Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சர்க்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் அளவால் ஒரு கிளாஸ் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. ரெண்டுமே நான் வந்து சமமாக தான் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு போட்டால் தான் உங்களுக்கு பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இந்த அரிசி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம பாசிப்பருப்பை மட்டும் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து ரொம்ப கலர் மாறிடாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. மிதமான தீயில வச்சு தான் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. பாருங்கள், நல்லா வறுத்து விட்டுட்டு நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம பருப்பை வேக வச்சு வறுத்து விட்டால் போதுங்க. ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பாசிப்பருப்பு கூடவே இந்த ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா கழுவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதுலையே நல்லா காய்ச்சின பசும்பால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் நிறைய சேர்க்கல, 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். நான் வந்து காய்ச்சின பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் எந்த கிளாஸால் அரிசி பருப்பு எடுத்தனோ அதே கிளாஸால் 3 கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். கடைசியாக ஒரு அரை கிளாஸ் சேர்க்குறேன். இப்போ நான் 3.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் காய்ச்சிய பசும்பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 5 விசில் வச்சு நல்லா வேக வச்சிடலாங்க. 5 விசில் வச்சா தான் நமக்கு வந்து நல்லா வெந்து வரும். 5 விசில் வச்சதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த சாதம் வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சிடலாம். அதே கப்பால், எந்த கப்பாலனா அரிசி பருப்பு எடுத்தனோ அதே கப்பால் 1.5 கப் அளவு நான் வெல்லம் சேர்க்குறேன்.
அடுத்ததாக ஒரு அரை கப் சேர்க்குறேன். நீங்கள் 1.5 கப்லேருந்து 2 கப் வரைக்கும் நல்லா சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு பொங்கல் வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். அதே கப்பால் 1 கப் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இது தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது வந்து ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கு உடனே நம்ம 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதித்த உடனேயே இதை வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் வடிகட்டி இதை எடுத்து வச்சுக்கணும். 4 விசில் வச்சுருக்கேன். நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குழைய வெந்துடணும். இப்போ இதை லேசாக கிண்டி விட்டுடலாம். இப்போ நான் நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாங்க. நல்லா வடிகட்டி சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம நெய் சேர்க்கலாம். நான் 1 கப் அளவு நெய் எடுத்திருக்கேங்க. இதில் இப்போ நம்ம அரை கப் அளவு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். நான் சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்ததாக நான் பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா க்ரஷ் பண்ணி அதில் போட்டுடலாம். அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இது வந்து சாமிக்கு ஏற்றுற கற்பூரம் கிடையாது. பச்சை கற்பூரம் அப்படின்னு கேட்டாலே கடைகளில் கிடைக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதை அப்படியே நல்லா சிம்மில் வச்சு இதை அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துக்கலாங்க. இப்போ முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு மீதி இருக்கிற அரை கப் நெய்யை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம முந்திரியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 15 முந்திரி நல்லா உடச்சி வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக ஒரு கைப்பிடி அளவு அதை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வறுத்து விட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வந்து நல்லா செவந்து வரணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி நல்லா சிவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே ஒரு 10-15 திராட்சை சேர்க்குறேன். பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை பொங்கலில் சேர்த்துடலாங்க. இப்போ அந்த நெய்யோடு அப்படியே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒட்டாமல் வரும் பாருங்கள். இது அப்படியே உங்களுக்கு கோயில் சர்க்கரை பொங்கல் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் கோயிலில் கொடுக்குற சர்க்கரை பொங்கல் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே சுவையில் தான் இந்த சர்க்கரை பொங்கல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சுவை. இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எப்படி இருந்தது அப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.